மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. என் அண்ணன் மரி குழந்தைவ இப்படி நல்லபடியா கல்யாண குளத்துல பார்க்க மாட்டேமான்னு எவ்வளவு நாளா நான் ஆசைப்பட்டு கிடந்தேன். என் கடமையை நல்லபடியா முடிச்சிருந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ சம்மந்தி, என்னாச்சு? ஏன் இப்படி அழுவுறீங்க? கல்யாணம் போனா அழுவுறதை விட நீங்க கதறி கதறி அழுவுற சத்தம் அதிகமா கேக்குது. என்னாச்சு சம்மந்தி? ஐயோ சம்மந்தியம்மா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல பாத்துங்க. இதுங்க ஆனந்த கண்ணீர். நல்லபடியா கல்யாணம் முடிச்சிட்டலாம், அதனால தான் அவர் இப்படி கண்ணீர் விட்டு அழுதுட்டு கிடக்காரு. அப்படித்தானே?
ஆமா,
ஆ புரியுது புரியுது. உங்க கஷ்டம் என்ன எனக்கு நல்லாவே புரியுது. சும்மாவா சொன்னாவா வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருன்னு. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாண காட்சி பண்ணி வைக்கணும்னு நம்ம கனவு ஆசை எல்லாம் எம்புட்டு இருக்குன்னு எனக்கும் நல்லாவே தெரியும் சம்மந்தி. அது கல்யாணம் நல்லபடியா முடிச்சிட்டுல, கவலைப்படாதீங்க.
அது மட்டுமா, எவ்வளவோ பொண்ணு பார்த்து எதுவும் ஒத்து வரல. அதே மாதிரிதான் இந்த கல்யாணமும் நடக்காதுன்னு நினைச்சோம்.
என்ன சொல்றீங்க? ம் என்னங்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. அதுதான் அப்படி சொன்னேன்.
ஓஹோ அப்படிங்களா, சரிங்க சரிங்க.
மறிக்குழந்தே
அப்பா என்னது அப்பாவா? அப்ப இவர் நமக்கு மாமனாரு.
சம்மதியம்மா, இவரு
இவர் தான் என் அண்ணி மறிக்குழந்தோட அப்பா. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்ல. அட சம்மந்தியாவா, என்ன சாப்பிடுற நேரத்துக்கு வந்திருக்காரு? கல்யாணம் முடிஞ்சு பந்தி போற நேரத்துக்கு வருவாரு. மக கல்யாணத்துக்கு இப்படியே வருவாரு மனுஷன்.
அதானே முன்ன இருந்து எல்லாம் பார்க்க வேண்டியது, இப்படி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாக்குறாரு.
அது நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, ஒரு சின்ன பிரச்சனை எல்லாத்தையும் அப்பளும் மகளும் பேசாம கிடந்தா கூட.
அதுக்குன்னு இப்படியா சம்மதியம்மா?
மாமா என்னையும் உங்க மகளையும் ஆசீர்வாதம் பண்ணிக்க.
செருப்பு பிஞ்சிரும் ஐயா. யாருக்கு யாருடா மாமா? என் மவ கழுத்துல தாலி கட்டிட்டா நீ எனக்கு மாப்பிள்ளை போடுவியா? அது ஒரு காலமா ஆகாது பத்துக்க. மறுபடியும் இங்கிருந்து போயிடு. என் மவகிட்ட என்ன பேசணும்?
ரைட்டு, அப்படி தெளிவா சொல்லுங்க, பேசுவீங்க. அது இப்படி எதுக்காக தேவையில்லாம என்னைய பார்த்து பேசுறீங்க? பேசுங்க பேசுங்க. எப்பா உங்களுக்கு ஒண்ணாவலே, நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
அடச்சை வாய முடு. உன்னை என் மவனை சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவ நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
அப்பா
அப்படி கூப்பிடாத உன் வாயால. நீ பிறந்தப்போ எப்போ என்னைய பார்த்து அப்பான்னு கூப்பிடணும்னு ஆசை ஆசையா எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ உன் வாயால அப்பான்னு கூப்பிடுறது கேட்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு.
இங்க பாருங்க, எதுக்கு இப்ப புள்ளைய போட்டு திட்டிட்டு கிடக்க? முடிஞ்சா நாலு வார்த்தை நல்லபடியா பேசி அவங்கள வார்த்தை வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வழி அனுப்பி வைக்கலாம்ல. அது விட்டுட்டு தேவையில்லாத எதுக்கு இப்படி அவளை போட்டு திட்டிட்டு கிடக்க?
பாத நிறுத்து. என் அவளுக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுக்க வேண்டியது நானு. ஆனா ஒரு மூணாவது மனுஷி நீ எதுக்கு அவளுக்காக கல்யாணம் பண்ணி வச்ச சொல்லு? உனக்கு என்ன உரிமை இருக்கு? அது உனக்கு எனக்கு எந்த உரிமை இல்லைன்னு நீ அடிக்கடிக்கு சொல்லுவல. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு தோணுச்சு சொல்லு? பெத்த அப்பங்கார நான் உசுரோட இருக்கையில மத்தவ நீ வந்து என் மவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க. சை யோ பெரிய மனுஷா, உங்களுக்கு அறிவு ஏதாச்சும் இருக்காயா? இவதான் சொன்னாலும் நீங்களும் எப்படி கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? பொண்ணோட அப்பங்காரம் இல்லாம அவன் பர்மிஷன் இல்லாம அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
இங்க பாருனே, நீ பண்ண எல்லா பிரச்சனையும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மறி குழந்தைவே அவ வாயால சொல்லிட்டால, உங்க கூட பேச மாட்டேன், உங்க கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு எங்க அத்தை சொல்லித்தான் வியாத வாக்குன்னு அன்னைக்கு சொன்னால, அது எல்லாமே அவங்களுக்கு தெரியும் பாத்துக்க.
அதனால அவங்களும் சைலண்டா விட்டுட்டாவோ. இப்ப நீயே வந்திருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாவோ. ஆனா நீ என்னடா இப்படி புடிச்சு கத்திட்டு கிடக்க? இந்த பாரு, உன் மவளுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அவளை வாய்த்து வழி அனுப்பு. அதை விட்டு வாய்க்கு வந்தபடியில எதுக்குன்னா பேசிட்டு கிடக்க?
என்னது கல்யாணமா? எது இதுக்கு பேர் கல்யாணமா? சை, இந்த முட்டை பாப்ச மூஞ்சி என்ன என் பொண்ணுக்கு புருஷனா? அவன் எனக்கு மாப்பிள்ளையா? அது ஒரு காலமும் நடக்காது. இந்த பாருங்க சம்பந்தி, தேவையில்லாம அப்படி இல்ல பேசாதீங்க. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிச்சா, இதுக்கப்புறம் நடக்க வேண்டியதை பாப்போம். நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. ஏதோ மனுஷனா பிறந்தா எல்லாரும் தப்பு செய்யதானே செய்வோம். அதே மாதிரி நீங்களும் தப்பு செஞ்சிருக்கீங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல. நாங்க ஒன்னும் அது பெருசுப்படுத்தல. விட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாப்போம். உங்க கிட்ட இதுக்கப்புறம் பேச முடியுமா? எல்லாத்துக்கும் காரணம் இங்கதான் நிக்காலே இவதான் காரணம். நான் பெத்தவன். உன்னைய நான் எப்படி நம்பினேன் சொல்லு பாப்போம். ஆ, உன்னை எப்படி நான் நம்பிட்டு கிடந்தது தெரியுமா? நீ வருவ வருவன்னு அங்க உனக்காக காத்துட்டு கிடக்கு. ஆனா நீ என்னடா இங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டு நல்லா ஜாலியா நின்னு பேசிட்டு கிடக்க, அப்படித்தானே?
என்னது எனக்காக காத்து கிடந்தீங்களா? என்னப்பா சொல்றீங்க? உங்களை கடத்தி தானே வச்சிருந்தாவா?
என்னது கடத்தி வச்சிருந்தாவளா? என்ன புது கதை உழுதியோ?
எப்ப நான் உண்மையதான் சொல்றேன்.
அது சரி, என்னை கடத்தி வச்சிருந்தா நான் எப்படி உன் முன்னாடி இப்படி கல்லு மாதிரி நின்னுட்டு கிடக்கேன் சொல்லு பாப்பா.
ஆமா, அது
எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நான் வார வந்து உடனே கூட்டிட்டு போறேன். ஆனா நீ என்ன சொன்ன? வராத, நானே வந்துடுறேன், போனும் பண்ணாதுன்னு சொன்னல. விடிய விடிய உனக்காண்டி பாத்து கிடக்கு, நீ வருவ வருவது. ஆனா கடைசியில நீ வரவே இல்ல. என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல. நான் ஓடி வந்து பாக்கிறதுக்குள்ள இங்க உனக்கு கல்யாணம் முடிஞ்சு போயிருக்கு. என்னதான் நடந்துச்சு? ஏன் இப்படி பண்ண சொல்லு மாதிரி குழந்தை.
எல்லாரும் பிளான் பண்ணி என்னை ஏமாத்தி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்கப்பா.
என்னம்மா சொல்ற?
அன்னைக்கு நைட் என்ன நினைச்சு தெரியுமா? உங்ககிட்ட போன பேசிட்டு வச்சுட்டு எல்லாரும் தூங்கி முடிச்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு பையன் எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு பாதி தூரம் வந்துட்டேன். அப்போதான்
Flashback.
அப்பாடியோ, எப்படி அந்த வீட்ல இருந்து நாம எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அப்பாக்கு போன போட்டு பேசுவோம். ஐயோ இவங்களா? அடியே, எங்க ஓட பாக்குறவா? கையும் களவுமா வசமா மாட்டியா? இனிமேட்டு நீ என்ன நினைச்சாலும் எங்கேயும் ஓட முடியாது பாத்துக்க. என்னங்க பாத்தீங்களா எங்க வந்து நிக்கானே? நான் இவளை பத்தி சொல்லும்போது நீங்க நம்பவே இல்லையே. இப்ப பாருங்க எப்படி வந்து நின்னுட்டு கிடக்கானு. கையில பொட்டியும் கையுமா நின்னுட்டு கிடக்கா.
அதானே மறி குழந்தை, என்ன இதெல்லாம்?
பாருங்க, ஒழுங்கா வழி விடுங்கன்னா போகணும். போலாம் போலாம், நாளைக்கு கல்யாணம் முடிச்சிட்டு மாமியார் வீட்டுக்கு போலாம். இந்த கல்யாணம் நடக்காது, எனக்கு விருப்பம் இல்ல. ஆ, விருப்பம் இல்லன்னு இப்ப சொல்லுதல்ல. உன்னை பொண்ணு பாக்கிறதுக்காண்டி மாப்பிளைய நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு வந்திருந்தாவுல, அன்னைக்கு சொல்லிருக்கணும் மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, கல்யாணத்தை பிடிக்கலன்னு. அப்ப சொல்லியிருந்தீங்கன்னா உனக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிருப்போம், இல்லாட்டி கல்யாணத்தை நிறுத்தி வச்சிருப்போம். ஆனா நீ எனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்வேன் அப்படி இப்படின்னு சொல்லி தள்ளி ஆட்டிவிட்டு இன்னைக்கு என்ன விடிஞ்சா கல்யாணம் பொட்டியை தூக்கிட்டு ஓட பாக்குறவா?
எங்க அம்மா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஏன் மாதிரி குழந்தை இப்படி பண்ணிட்டு கிடக்க? மரியாதையா வீட்டுக்கு வா போப்போம்.
முடியாது மாமா, நான் வர மாட்டேன். அவ எப்படி வருவா? இந்த கல்யாணத்தை நிக்கணும், அத்தை அத்தனை பேர் முன்னாடி அசிங்கப்படுறது அவ நினைச்சு சந்தோஷப்படணும், அதான அவ என்ன? அதனால தானே அவங்க அப்பனும் இவனும் சேர்ந்துட்டு இப்படி ஒரு ஆட்டமே ஆடி இருக்காவோ. என்னட்டி நான் சொல்றது சரிதானே?
என்ன அப்படி பாக்க? உங்க அப்பனோட பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் பூராத்தி கேட்டுவிட பாத்துக்க. அடிச்சி ஒட்டு கேட்டியா? ஆமா, நீ கல்யாணத்தை நிறுத்தி விட்டு பாதியில ஓடி போயிடுவ, நாங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கணுமா என்ன? நீ எப்ப என்ன பண்ணுவேன்னு யாருக்கு தெரியும்? இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால ராத்திரி புள்ள தூங்காம உன்னையே வாட்ச் பண்ணிருந்தேன். நீ உங்க அப்பனோட பேசிட்டு கிடந்ததே எல்லாத்தையும் நான் ஒட்டு கேட்டேன். அதனால தானே நீ ஓடி போகும்போது நாங்க உடனே ஓடி வந்து உன்னை பிடிக்க முடிஞ்சது. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை வந்து கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நல்லபடியா வாழ்ற வழியை பாரு. அதை விட்டுவிட்டு இப்படி தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காதே. ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்ல. தயவு செஞ்சு என்னை போக விடுங்க. இங்க பாருங்க மாமா, அத்தையை அசிங்கப்படுத்தணும்னு நான் நினைக்கல. ஆனா எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு பாத்துக்கிடுங்க. வாழ்க்கையில வர முதல் நட்பு கூட மறந்துடலாம். ஆனா முதல் காதல யார் நினைச்சாலும் என்ன பண்ணாலும் அழிக்கவும் முடியாது. அது அழியவும் அழியாது. அதே மாதிரி நான் உங்க மேல ஆசைப்பட்டது அத்தனையும் உங்களுக்கு தெரியும்ல. இந்த பாருங்க மாமா, உங்களோட சேர்ந்து வாழணும் தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனா அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமும் நான் எதுக்காக அந்த வீட்டுல இருக்கணும் சொல்லுங்க பாப்போம். அதனால நான் போறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைதோ அமையலையோ மத்தபடி நான் பாத்துக்கிறேன். என்னை விட்டுருங்க. யாட்டி, உனக்கு என்ன திமிருந்தா இப்படி பேசுவ? அடுத்து உன் புருஷன் மேல ஆசைப்படுறது தப்பு. அதுவும் நான் இருக்கும்போதே இந்த விஷயத்தை நீ அவர்கிட்ட சொல்லுவியே, அப்ப உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் உன்னைய?
பச்சைக்கிளி அமைதியா இரு. இங்க பாரு பச்சைக்கிளி, சின்ன வயசுல யாரு உங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு எண்ணம் எனக்கு எப்பவுமே வந்தது இல்ல. உனக்கே தெரியுமில, உங்க அப்பாக்கோ எங்க அம்மாக்கோ ஆகாமலே இருந்துச்சு. இம்பிட்டு வருஷமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்லி பார்ப்போம். நான் இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்பட்டு கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அந்த கதையை தான் உனக்கே தெரியும்ல. தயவு செஞ்சு பழசை நினைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. ஒழுங்கு மத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியா இருக்கிற வழியை பாரு.
முடியாது மாமா, வாழ்ந்தா உங்களோட வாழுவேன், இல்லாட்டி சாய்த்துதான் போவேன். அப்ப சாவு. நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் உன்னால இவருக்கு சம்சாரம் ஆக முடியாது, ஞாபகம் வச்சுக்க. இங்க வரே, நீ என்னதான் அழுது நாடகம் போட்டாலும் அப்படியே நாங்க நம்பிட மட்டும் நினைக்காத. நீ என்ன பெரிய ஆளுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மட்டும் வரியா இல்லையா? இங்க பாரு, நீ வர மாட்டேன்னு சொல்லவே முடியாது. வந்துதான் ஆகணும், உனக்கு வேற வழியே இல்ல. அது எப்படி? அதெல்லாம் முடியாது. அப்ப சரி, உங்க அப்பனை சாவ வச்சிட வேண்டியதியா? என்னது? ஆமா, நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலன்னு வச்சுக்க, உங்க அப்பனை நாங்க கொன்னு போட்டுருவோம். ஏன்னா உங்க அப்பாவை நாங்க கடத்தி வச்சிருக்கோம். என்னது, எங்க அப்பாவை கடத்தி வச்சிருக்கீங்களா? ஆமா, கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் உங்க அப்பா கட்ட அவுக்குற மாதிரி இல்ல பாத்துக்க. என்னங்க சொல்லுங்க.
ஆமா ஆமா, உங்க அப்பா நாங்க கடத்தி வச்சிருக்கோம். ஆமா, நீ கல்யாணத்தை நிறுத்தி விட்டு ஓடி போவே, நாங்க அதை பார்த்துட்டு கம்முன்னு இருக்கணுமா? அதெல்லாம் நடக்காது பாத்துக்க. கல்யாணம் நடத்தி தீரணும். இந்த மாதிரி உங்க அப்பா என்னைய கடத்தி வச்சு ரெண்டு நாளா கொடுமை பண்ணலாம் அடிச்சு அந்த ஆத்தத்துல கொலை வெளியில கிடைக்கும். அவனுக்கு கொலை பண்ண சொன்னா கூட நான் தயங்க மாட்டேன் பாத்துக்க. கடத்தி தான் வச்சிருக்கோம். நீ கல்யாணம் பண்ற வரைக்கும் அவன் கட்ட அவுக்கவே மாட்டோம்.
அட பாவிகளா, ஏன் இப்படி பண்றீங்க? தயவு செஞ்சு எங்க அப்பா விட்டுடுங்க. அப்ப வந்து கல்யாணத்தை பண்ணிக்க, உனக்கு வேற வழியே இல்ல பாத்துக்கியா. அத்தை மானத்தை காப்பாத்துக்காண்டிக்கு அவங்களுக்கு மருமவளா நான் வந்திருக்கேன். அதனால நீ என்ன நினைச்சாலும் என்ன திட்டம் போட்டாலும் அது நடக்கவே நடக்காது. உன் கழுத்தை தாலி ஏறினா அடுத்த நிமிஷம் உங்க அப்பனோட கட்டை நாங்க அவுத்து விட்டுருவோம். அதுக்கப்புறமா நீ உங்க அப்பாவை சேர்ந்துக்கிட்டு எவ்வளவு வேணாலும் பேசிக்கோமா, எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. முடியாது, நான் எங்க அப்பாவை பார்க்கணும். ஐயோ அது முடியாதே. என்ன எங்க அப்பனை கடத்தி வச்சிருக்கேன்னு போய் சொல்லி என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ண வைக்கலாம்னு நினைக்கிறீங்களோ? அது நடக்காது. அப்படியா? சரி, உங்க அப்பா எந்த ரூம்ல இருந்தாரு நான் சொல்லவா? சொல்லு பாப்பா. அடக்கி இருக்கு மண்டை. நீ உங்க அப்பனை பேசுந்தா நான் ஒட்டி கேட்டேன்னு சொன்னோம்ல. உங்க அப்பா எங்க இருக்காரு எனக்கு நல்லா தெரியும். அடுத்த நிமிஷமே போன போட்டு ரெண்டு ஆளை வச்சு உங்க அப்பாவை தூக்கி ஆச்சு பாத்துக்க. நீ என்ன பிளான் பண்ணாலும் எதுவும் நடக்காது. உங்க அப்பா உசுரோடு இருக்கணும்னா உன் கைத்த தாலி ஏறி ஆகணும், இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். அம்பிட்டுதியா?
ஹா,
இங்க பாரு, நீ மறுபடியும் எஸ்கேப் ஆகணும்னு நினைச்ச உங்க அப்பாவை என்னைக்குமே அதுக்கப்புறம் பார்க்க முடியாது. ஞாபகம் வச்சுக்க. கல்யாணம் முடியிற வரைக்கும் உன் போன் எங்க கையில தான் இருக்கும். நாங்க சொல்றபடி தான் நீ நடந்துக்கணும், புரிஞ்சுதா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்க அப்பா கட்ட அவுத்து விட்டுருவான். அது வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு பேசாம கம்முன்னு உட்காந்துக்கணும், புரிஞ்சுதா? நட வீட்டுக்கு. இது தப்பா நடந்துச்சு.
இவ்வளவு மோசமான வேலையவா பாத்துருக்காவோ. இந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாது. இங்க பாருமா, இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போல. என்னை கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு நீ ஒரு கம்மியில் கொடு. இந்த குடும்பத்துல அத்தனை பேரும் கம்பி என்னவாவோ. உன் கழுத்தை தாலி கட்டினானே அவனையும் சேர்த்து.
இந்த கல்யாணம் நடந்து என் வாழ்க்கையே நாசமா போயிடுச்சுப்பா. அத்தனை பேர் சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டாங்களே, இப்ப என்ன செய்யுது சொல்லுங்க. அவங்க ஜெயிலுக்கு போய் களி தின்னா என்ன, கம்மி என்ன, எனக்கு என்ன? என் வாழ்க்கை இப்படி ஒரு கவலை கடமாயி போச்சேப்பா.
என்னமா பேசுற? ஆ, இந்த மஞ்ச கயிறுக்கு மதிப்பு தர சொல்லு பாப்போம். மதியம் இந்த மஞ்ச கயிறை கழட்டி போட்டுட்டு என் கூட கிளம்பி வா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டே கிடப்போம். அத்தனை பேரும் ஜெயில போய் என்னென்ன பண்ணிட்டு போட்டோம்.
ஒரு பொண்ணுக்கு ஒரு முறை தாலி என்னதை பத்தி இருப்பணும், மறுபடியும் ஏறினா அதுக்கு பேரு திருமணம் இல்லப்பா, மறுமணம். என் வாழ்க்கை போச்சு, நாசமா போச்சு. இவங்க அத்தனை பேரும் சும்மா ஒழுக்காதுப்பா, பழிக்கு பழி வாங்கி ஆகணும்.
பழியும் வேணா சூரிய ஒளியும் வேணா, ஒழுங்கு மத சொல்றது கேளு. என் பேச்சு கேட்டிருந்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கிற அளவுக்கு வந்திருக்காது. ஆனா என் பேச்சு கேட்காம எல்லாத்தையும் உன் இஷ்டப்படி பண்ற வச்சுதான் இவ்வளவு வந்துருச்சு. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை நீ வந்து சொன்னீங்கன்னா எல்லாமே முடிச்சிரு பாத்துக்க. வா மறி குழந்தை சொன்ன கேளு.
இல்லப்பா, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அத்தனை பேரும் கொலை பண்ணி போடணும்னு நானே கொலை வெறியில தான் கிடைக்கும். இவங்களை கொஞ்சம் கொஞ்சமா தான் கொல்லணும். இந்த பச்சைக்கிளி அவன் புருஷே, அப்புறம் அவன் மாமியாரு, என் கழுத்துல தாலி கட்டினானே அவன், அவன் குடும்பமும் எதுவுமே நல்லா இருக்க கூடாது. அவங்க அதுக்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும். எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதோ எல்லாரும் சேர்ந்து வச்சு கல்யாணம் பண்ணி விட்டாவோ. இவங்க யாரையும் சும்மா விட மாட்டேப்பா.
இப்ப கூட உன் இஷ்டப்படித்தானே எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்படித்தானே மறி குழந்தை? சரி, இவ்வளவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் மட்டும் என்ன உன் இஷ்டப்படியே பண்ணிக்க. நான் இதுக்கப்புறம் எதுவும் தலையிட மாட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்க, இதுக்கப்புறம் எப்பவுமே நான் உன்னைய பார்க்க வர மாட்டேன், பேச வர மாட்டேன். அப்பங்கிற நான் உனக்கு முக்கியமா நினைச்சுனா அந்த கழுத்துல இருக்கிற மஞ்சள் கயித்தை கழட்டி போட்டுட்டு வந்துரு, மரியாதையா கிளம்பி வா. நான் உன்னை நல்ல மகாராணி மாதிரி பாத்துக்கிறேன். இல்ல பழிக்கு பழி வாங்குறதா முக்கியம்னா இதுக்கப்புறம் உன் விருப்பம்.
என்னைய மன்னிச்சிடுங்கப்பா, என் வாழ்க்கை கெடுத்தவங்களை நான் நாசமாக்காம விட மாட்டேன். உங்க கூட வந்தா மட்டும் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. கல்யாணம் ஆயிப்போச்சு, அடுத்த நிமிஷம் கழுத்துல இருந்து கழட்டி போட்டு வரா, இவ்வளவு ஒரு பொண்ணான்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி தான் பேசுவாவோ.
அந்த அசிங்கத்தோட வாங்குறதுக்கு இதுக்கு இவங்களுக்கு எல்லாரும் சேர்த்து ஒரு வழி பண்ணிட்டு வந்துருவேன்.
இதுக்கு மேல உன் விருப்பம். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ஆ, என் மாமா வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டல.
இங்க பாருங்க, எப்பவுமே அடுத்த வாழ்க்கை கெடுக்கணும், அவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நான் நினைச்சது கிடையாது. அந்த மாதிரி என்னமோ எனக்கு கிடையாது பத்திக்க. உன் கூட இருந்தா உன் மாவ வாழ்க்கை கெட்டு தான் போவோம். உண்மையை சொல்ல போனா அவளுக்கு நான் நல்லதே பண்ணிருக்கேன். அது உனக்கு இப்ப புரியாது, கூடிய சீக்கிரம் புரியும். அப்ப நீ என்னை தேடி வந்து நன்றி சொல்லதான் போற பாரு.
அது ஒரு நாளும் நடக்காது. அப்படி இப்படி எப்படியோ பேசி என் மவளையும் உன் குடும்பத்தோட சேர்த்துக்கிட்டல, எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்டல. நீ நல்லா இருப்ப தாயே, நல்லா இருப்ப. எனக்கு இருந்த ஒரே சொந்த என் மவத்தியன், கடைசியில அவளும் எனக்கு சொந்தம் இல்லாம ஆக்கிட்ட பத்தியா? ஆனா நீ இருக்க பாரு, ரொம்ப பெரிய ஆளுத்தேமா. நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு நானும் பாக்கேன். என்ன இந்த மனுஷன் இப்படி கோவமா பேசிட்டு போறாரு? எனக்கு மக மேல கோவம் இருந்தாலும் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கல, நாலு வார்த்தை நல்லபடியா பேசலாம்ல.
நான் தான் சொன்னேனே சம்மந்தி, அவரை பத்தி. அவர் கொடுமை அப்படிதான் பாத்துக்கிடுங்க. அவர் பேசுனது எதுவும் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. அவர் ஏதாவது தப்பா பேசினா நான் அதுக்கு பதிலா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாம அடுத்தது ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போமே. பிள்ளைகளை எவ்வளவு நேரம் மாலை கழுத்துமா இங்கே இருக்கிறது, மறு வீட்டுக்கு போனோம், விளக்கெல்லாம் ஏத்தணும், ஏகப்பட்ட சடங்குலாம் இருக்குல்ல, நாம அதை பார்ப்போமே. அவரை பத்தி யோசிக்க வேண்டாமே. ஏங்க அவங்க தான் சொல்றாங்கல்ல, விடுங்க. நமக்கு அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம்.
ஆ சரி, கிளம்புவோம் எல்லாரும் வீட்டுக்கு.